சில கம்பெனிகள் வந்து அதிக வெற்றிகளை அடையுது. அப்போ என்ன எழுத்துக்கள் வந்து அதிக வெற்றி அடையும்? இப்போ இந்த ஓ வச்சு இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ ஓ அதோட சேர்த்து ஒரு எண் சேர்க்கிறேன், சரியா? ஆன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த ஓ ஆனோட சேர்த்து ஒரு எழுத்து அமேசான் ஒன் பிளஸ், சரியா? ஆன்லைன்
எல்லாருமே கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஊட்டி ஓ ஓ ஊட்டி ஃபுட்வுட் அப்படின்ற வேர்டு போட்டிருக்காங்க.
ஓ ஓ ஓ பாருங்க, ஆ அதெல்லாம் ம் ஓகே.
ஃபுட்வுட் அது என்னன்னு ஒரு நீங்க இப்போ சொல்ற விஷயம் வந்து செவன் சி ரெயின்போ காலனி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
Sound rainbow colony,
ஆனா அதுல நீங்க சொல்ல வர விஷயம் அதுல இருக்கு colony.
oh colony, okay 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 super. இப்போ பாருங்க, Ramraj cotton, Sony, online, one plus, Amazon.
இதுல என்ன இருக்கு அவங்களுக்கு சொல்லட்டும் ஜி, அவங்க இதுல ஒத்துமை இருக்கு என்னன்னு சொல்லட்டும்.
ஆ ம்
இல்ல நீங்க
நீங்க மக்களை நீங்களும் சொல்லுங்க, நேயர்கள் நீங்களும் சொல்லுங்க. நீங்க வந்து கொஞ்சம் நான் சொல்லியிருக்கேன் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு
இதுல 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 என்ன விஷயம் காமனா இருக்கு?
இதுல காமனா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொல்லுங்க.
இதுல நோட் பண்ணிட்டாங்க, நீங்க மேலேயே போட்டீங்க, க்ளூ கொடுத்துட்டீங்க.
ம் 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 ம்
ஓகே
இப்போ பாருங்க, ஆன் அப்படின்னா ஒரு விஷயம் தொடங்குவதுன்னு அர்த்தம், சரியா? எங்கெல்லாம் அந்த ஆன் ஆன்ங்கிற ஓஎன் இந்த விஷயங்கள் வருதோ அங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயங்கள் அங்கே நடந்துகிட்டே இருக்கும். அவங்களோட பேரெழுத்தா இருந்தாலும் சரி, மொபைல், அதாவது மொபைலில் பயன்படுத்த மொபைல் கம்பெனி பாருங்க, ஒன் பிளஸ் அதுவும் சரி பாருங்க. அதே மாதிரி வீடியோகான், வீடியோகான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஜெயிலர் படம் எடுத்தாரு, அவர் டைரக்டர் பேர் என்ன?
நெல்சன்.
ஆ நெல்சன், நெல்சன் சரியா?
ஓ
பாருங்க, இதெல்லாம் வந்து உலகத்துல நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள்.
அதுதான் அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சரவணகுமார் ஒருத்தர் சொல்லியிருக்காரு ஓனிடா.
ஓனிடா, ஆ ஓனிடா கரெக்ட்.
வேற வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
நேயர்கள் வந்து வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது கம்பெனி நேம்ஸோ, ஆமா எனக்கு தெரிஞ்ச ஆராய்ச்சியில சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க பகிரலாம் நேயர்கள்.
எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்காரு அவர், அவருக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனி நேம்ஸ் ஓஎன் ஆரம்பிச்சு சக்சஸ்.
ஆமா
இல்ல நடுவுல கூட இருக்கலாம் ராஜு, நடுவுல முன்னாடி.
இருக்கலாம் இருக்கலாம். ஒனிடா சொன்னாங்க, சோனி சொல்லியாச்சு.
ஓகே
இந்த ஆணுங்கிறது கடைசியில் தான் இருக்கணும் இல்லை, நடுவுலையோ எங்கே வேணாலும் இருக்கலாம் அந்த ஆணுங்கிற எழுத்து. ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரெழுத்துக்களை வைக்கும்போது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா தொடக்கம் முடியாது, ஆணுங்கிறது ஆன் ஆஃப்னு வரும். அப்போ ஆணுங்கிறது ம் வச்சு
நெட்டு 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 ஒர்க் ஆகுது பாருங்க நெட்டு உங்களுக்கு.
இல்லையா? இது இது ஒய்ஃபை அதில் தான் இருக்கு.
ஓகே ஓகே அமரான் பேட்டரிஸ் ஒருத்தர் போட்டிருக்காரு.
ம் அமரான் பேட்டரிஸ் பாருங்க.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒன் ப்ளஸ் போட்டிருக்காரு.
ம் ஒன் ப்ளஸ்
ஓ, நீங்கள் போட்டீங்களா? அப்புறம் ஒன்று
ஒன்று ஆ கரெக்டு தான். ஆக்சுவலாக வந்து இது வந்து உங்களுடைய கம்பெனி நேமாவோ அல்லது உங்களுடைய பேர்லையும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பேர் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஆன் அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது இரட்டை இன்சியல்லாம் வர்றது எப்படிங்கிறத அடுத்தது பார்க்க போகிறோம். அடுத்த டாபிக்.